இயேசுவை பின்பற்றி வர ஒருவன் மனதாய் இருந்தால் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்காரு? எல்லாவற்றையும் விட்டு, பழைய வாழ்க்கை எல்லாத்தையும் விட்டு வரணும். பழைய வாழ்க்கைய, பழைய பாவத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு, ஆமென், பழைய கோபத்தை, பழைய வைராக்கியத்தை, பழைய சுபாவத்தை, ஆமென், பழைய மூர்க்கத்தை, சொல்லுங்க, பழைய பழக்க வழக்கங்களை, பழைய ஜாதிய. எத்தனை பேர் இதில் எல்லாத்தையும் விட்டுருக்குறோம்? நம்ம என்ன சொல்றோம்? பிரதர், இந்த இன்னைக்கு சர்டிஃபிகேட்ல நான் கேட்குற நிறைய பேர்ட்ட போய் சொல்றேன், யாராவது சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது நீங்க என்ன ஜாதின்னு கேட்டால் கிறிஸ்டியன்னு மட்டும் கொடுங்க அப்படின்னு. ஆனா ஏத்துக்க மாட்டேங்கிறான். ஏன் தெரியுமா? அவன் இன்னும் நம்மளை என்னவா வச்சுக்க விரும்புறான்? அவன் ஹிந்துயிசத்துக்குள்ளாரே வச்சுக்க விரும்புறான் பிசாசு. ஒரிஜினலா ஹிந்துயிசத்தோட ஆணி வேர் என்னது? காஸ்டிசம். Casteism is Hinduism. இன்னைக்கு வந்து நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதின்னு நான் பேசினேன் அப்படின்னா, நான் வந்து இன்னும் இந்த மார்க்கத்திலேருந்தே வெளியே வரல. நான் ஓப்பனாகவே சொல்றேன், ஜாதி பார்க்குறவங்க இன்னும் கிறிஸ்தவனா மாறவே இல்லை. நீ 1000 வருஷம் ஆனாலும் பரலோகத்துக்கு போக முடியாது. 1000 வருஷம் விசுவாசியா இருந்தேன், தசமாகம் கொடுத்தேன், காணிக்கை கொடுத்தேனாலும் பரலோகம் போக முடியாது. ஏன்னா இன்னும் நான் எதுலேருந்து வரல? ஜாதின்ற வெறியிலேருந்து வெளியே வரல. நான் அந்த ஜாதியை சேர்ந்தவன், நான் இந்த ஜாதியை சேர்ந்தவன். யார் பிரிச்சு வச்சா? மனு தர்ம சாஸ்திரம். அதுல என்னன்னு பிரிச்சு வச்சாங்க? தலையிலேருந்து வந்தவன், தலையிலேருந்து வந்தவன் ஒரு குரூப்பா, நெஞ்சிலேருந்து வந்தவன் ஒரு குரூப்பு, இங்க இடுப்புல இருந்து வந்தவன் ஒரு குரூப்பு, கால்ல இருந்து வந்தவன் ஒரு குரூப்பு. காலு பாதத்துல இருந்து வந்தவனை போட்டு மிதி என்ன செய்ய? ஆமா, கருப்பா இருந்தா காலில இருந்து வந்தவனா, கலரா இருந்தா எங்க இருந்து வந்தவனா? மண்டையில இருந்து வந்தவனா? என்னங்க இது கூத்தா இருக்குது? அல்லேலூயா. அதை எழுதி வச்சு அவன் ஜாதி பிரிச்சு இப்படி அவனுடைய பழக்க வழக்கம் அது. ஆமென். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லியும் நான் ஜாதியை நான் பார்த்தேன் அப்படின்னா, நான் இன்னும் அதை ஒப்பு கொடுக்கல அப்படின்னா, அந்த ஜாதி பெருமையை நான் ஒப்பு கொடுக்கவில்லை என்றால், I am damn sure you are not a Christian at all. சொல்லுங்க, ரட்சிக்கப்பட்டவனுக்கு ஜாதி கிடையாது. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. உங்களுக்கு ஜாதி சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு ஜாதி சொல்லிக்கங்க, பரிசுத்த ஜாதி. சொல்லுங்க, நாம எல்லாரும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, நாங்க என்ன ஜாதி? ஆமா, நாங்க பரிசுத்த ஜாதி. உலகத்துல ரெண்டே ரெண்டு ஜாதி தான் இருக்கு. ஒன்னு பரிசுத்த ஜாதி, இன்னொன்னு அசுத்த ஜாதி. அசுத்த ஜாதிக்கும் பரிசுத்த ஜாதிக்கும் ஒரே ஒரு சம்பந்தமா தான் இருக்கு. என்னன்னா, இந்த பரிசுத்த ஜாதி அசுத்த ஜாதியை பரிசுத்த ஜாதியா மாற்ற ட்ரை பண்ணும்.
ஆமென். இதுல எனக்கு தொடர்பு இருந்தா போதும், வேற எதுலயும் எனக்கு தொடர்பு தேவையில்லை. அல்லேலூயா. ஆத்தும ஆதாயத்திற்காக, ஆமென், தேவனை மற்றவர்களுக்கு சொல்லுவதற்காக, ஆமென், வேற எதுலயுமே ஆண்டவர் தொடர்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா அல்லே சொல்லாமா? வேதத்தின் அடிப்படையில தேவன் ஜாதி வெறியை வெறுக்கிறார். நீங்கெல்லாம் நேசிக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா ஆஸ் அ பாஸ்டர் நான் சொல்றேன், எனக்கு நான் அதுல சின்ன வயசுல இருந்து எங்க அப்பாவுக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்படிக்கை கிடையாது. எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து சொல்லுவார், அதை என்ன சும்மா ஜாதி அது எப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேணா வேணா எங்க வீட்டுல வந்து கேட்டு பாருங்க. ஆமென், அல்லேலூயா. இனி நீங்களும் பார்க்க கூடாது. இங்க பெந்தகோஸ்தே சபையில உட்காந்துருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஜாதியை பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன் யார் இனிமேட்டுக்கு என்ன செய்யக்கூடாது, பேசவே படாது. ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க, யாராவது நீங்களாம் என்ன அதுல போய் சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டா, ஏய் அது இல்ல, பரிசுத்த ஜாதி. இப்படி கையை தூக்கி கெத்தா சொல்லணும். என்ன ஜாதி? பரிசுத்த ஜாதி. ஆமென். இந்த ஜாதியில யாரை வேணாலும் சேர்த்துக்கோ சொல்லணும். என்ன சொல்லணும்? இன்னும் நீங்க மட்டும் தனியா வரீங்க, நாங்க தனியா வரல சாமி, யாரை வேணாலும் உள்ளார என்ன செய்வோம், சேர்த்துக்குவோம், யார் வேணாலும் வா. அன்னைக்கு ஒருத்தன் திட்டுறாங்க, டிவியில திட்டுறான் நம்மள, என்னடா நீங்க அப்படின்னு கேக்குறான். அவன் டிவியில அவன் ஒருத்தன் திட்டுறான். இப்போ ஒரு அரசியல்வாதி திட்டினான் ஒரு நாள், கண்டபடி திட்டுறான், நீங்கெல்லாம் கிறிஸ்தவன் கிடையாது அப்படின்ட்டான். நீங்க இன்னும் இந்துக்களா நாங்க அடக்கி வச்சிருக்கோம் உங்களை அப்படின்றான். வெக்கமா இல்லை நமக்கு இன்னும் அதை போட்டுக்கிட்டு அதை வேற பெருமையா சொல்லிக்கிட்டு நாங்களும் அங்கிருந்து வந்தவங்களாக்கும். எங்கிருந்து வந்த நீ? நம்ம நிலைமையா பார்த்தா தான் தெரியுதே. அல்லேலூயா. சொல்லுங்க, ஜாதி வெறி இனி என்ன செய்யக்கூடாது, மனசுல இருக்கக்கூடாது. ஆமென். பெந்தகோஸ்தே சபையெல்லாம் அழியணும். நான் ஒரு புக் எழுதுறதுக்காக ஆர்டிக்கல் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், ஜாதிக்கு விரோதமா.